அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் இட்லி தோசைக்கு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு அருமையான குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா பொரிஞ்சதும் அஞ்சு பல்லு பூண்டு, இஞ்சி சேர்த்துருக்கேங்க. ஒரு சின்ன துண்டாக இஞ்சி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துட்டு பட்டை கிராம்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஃபைனலாக தேங்காவும் நம்ம வந்து பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். ஆறுனதும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்ல ஒரு நைஸான கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிட்டு வந்துட்டு அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேனில் நான் வந்து எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கட்டும். இப்போ வந்து வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணி அதோடு சேர்த்துக்கிறேங்க. ஒரு உருளைக்கிழங்கு தான் நான் வந்து போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அரைச்சி வச்சிருந்த மசாலாவை எடுத்து சேர்த்து போதுமான அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. மூடியெல்லாம் போட தேவையில்ல. பொங்கி கீழே ஊற்றிடுங்க. நல்லா வெந்ததும் நீங்கள் வந்து ஒரு சரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் இறக்கி மல்லி இலை தூவி அப்படியே இட்லி தோசைக்கு சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.